பாராளுமன்ற தொகுதியினுடைய வாக்காளர் பெருமக்களே, என் தாய் குலங்களே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம், எஸ்டிபிஐ, புதிய தமிழகம், மருது சேனை மற்றும் கூட்டணி கட்சியை சேர்ந்த அனைத்து கட்சி ஒன்றிய நகர பேரூர் கழக கிளை கழக நிர்வாகிகளே, மகளிரணி சகோதரிகளே, பத்திரிகை நண்பர்களே, மேடையிலே வீற்றிருக்கும் எனது அன்பு அண்ணன் கேடிஆர் அவர்களே, அதே போல மேடையிலே வீற்றிருக்கும் அன்பு சகோதரர் ராஜன் சத்யா அவர்களே, ராஜவர்மன் அவர்களே, தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய மாவட்ட கழக செயலாளர்கள் அன்பு சகோதரர் ஷெரீப் அவர்களே, ராமர் பாண்டி அவர்களே மற்றும் அண்ணன் கணபதி அவர்களே, இந்த மேடையிலே வீற்றிருக்கும் அனைத்து நிர்வாகிகளுக்கும், இங்கே இந்த இறுதிக்கட்ட பிரச்சார கூட்டத்திலே கலந்து கொள்ள வந்திருக்கும் எங்கள் உயிரினும் மேலான எங்கள் அன்பு கழக உடன்பிறப்புகளாகிய உங்கள் அத்தனை பேருக்குமே என் பணிவான வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இதே விருதுநகர்ல இந்த